அதான் நான் விஜயகாந்த் சார் கூட 2-3 படம் நடிச்சிருக்கேன் ஏற்கனவே. ஒரு மறக்க முடியாத சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு படத்துல வந்து அவர் வந்து எனக்கு டிப்ஸ் தர மாதிரி, ஒரு ஹோட்டல் சர்வெண்ட்டுக்கு டிப்ஸ் தர மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். அப்போ அந்த சீன்ல பாத்தீங்கன்னாக்கா ஷார்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பணத்தை நான் திருப்பி அவர்கிட்ட கொடுப்பேன். கொடுக்குறப்போ இல்ல இல்ல தம்பி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் இன்ன வரைக்கும் அந்த பணம் நான் அப்படியே பொக்கிஷமா பாதுகாத்துக்கு வச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ அவரோட மறைவுக்கு அப்புறம் அவரோட உடல் நம்ம கடற்கரையில வந்து சமாதியா வச்சாங்கனாக்கா அது மறைந்த தலைவர்களில் இவரும் ஒரு சிறப்பு மிக்கவர். ஸோ அந்த ஒரு இதுல அவரோட சமாதி அங்க மெரினா பீச்சில் வச்சாங்கனாக்கா அது ஒரு வரலாற்றுல சிறப்பு மிக்கதா இருக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆர் ஐயாவுக்கு பிறகு கேப்டன் தான் வாரி வழங்குவதில் வள்ளல். அவங்க வீட்டுக்கு போறவங்க சாப்பிடாம வர முடியாது, அந்த மாதிரி ஒரு எண்ணம் கொண்டவர். அவரு நம்ம மண்ணை விட்டு பிரிஞ்சது மனசுக்கு வேதனையா தான் இருக்கு. நான் இப்ப பிக் பாஸ்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் சில நேரத்துல நான் கேப்டனை நினைச்சுப்பேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் ஏதோ ஒரு நிகழ்ச்சிகளுக்கு போனாக்க கத்துறது கொள்றது எப்படி இருப்பேன். எவ்வளவு புகழ் அடைஞ்சாலும் ஒரு அமைதி காக்கணும் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் நான் கேப்டன் சாரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்படி எவ்வளவோ அவரை பத்தி சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு ஒரு சிறந்த மனிதர். எல்லாரும் சொல்லுவாங்க கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு, அது உண்மைதான். அது கருப்பு எம்ஜிஆர் தான் அவரு. அவர் இல்லாதது மனசுக்கு ரொம்ப வேதனையா தான் இருக்கு. நான் வெளியூர்ல இருக்கேன். அங்கே அவரோட இரங்கல் செய்தி கேட்டதும் அவரை பார்க்கறதுக்காக நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் சென்னைக்கு வர்றதுக்கு. பாண்டிச்சேரியில இருக்கேன்ப்பா.
சார், நீங்கள் சில படங்கள் அவர் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ சக நடிகர்களை எப்படி ட்ரீட் பண்ணுவார் சார் அவர்?
அதாவது அவரு சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு எழுந்து சக நடிகர்கள் சாப்பிட்ற இடத்துக்கு அவர் போய் செக் பண்ணி போய் பார்ப்பாரு, என்ன சாப்பிட்றாங்க அவங்க அப்படின்னு. எதுக்காக பாக்குறாருனாக்கா, எனக்கு வந்த உணவுலாம் அதே மாதிரி அவங்களுக்கும் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. எனக்கு என்ன வந்திருக்குதோ அதே ஈக்குவலா அவங்களுக்கும் வரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்டவர். அதான் நான் தான் சொல்றேனே, எம்ஜிஆர் ஐயாவுக்கு பிறகு வாழ்ந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் அப்படின்னாக்கா அது கேப்டன் அவர்கள் தான்.
சார், நடிகர் சங்கம் வந்து வாங்கியிருந்த கடனை அடைச்சதுல மிகப்பெரிய பங்கு விஜயகாந்த் சாருக்கு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அதுதான் முன்னாடி வந்து ஏகப்பட்ட கடன்ல இருந்தப்ப கேப்டன் அவர்கள் வந்து சிங்கப்பூர், மலேசியாலலாம் ஷோ நடத்தி அந்த நடிகர் சங்க கடனை வந்து சுத்தமா அடைச்சிட்டாரு. ஸோ இன்றைக்குமே வந்து நடிகர் சங்கத்துல இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அப்படின்னு பார்த்தாக்க அதுல பெஸ்டாக இருப்பவர் வந்து கேப்டன் அவர்கள் தான். கேப்டனுக்கு அப்படின்னாக்க எந்த ஒரு நடிகர்களுமே இந்த மாதிரி நடிகர் சங்கத்துக்காக ஒரு நிகழ்ச்சி பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாக்க எந்த ஒரு மறுப்பும் சொல்லாம உடனே அப்படிங்களா சரி கண்டிப்பா வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நடிகர் சங்கத்தையும் தாண்டி ஒரு நல்ல மனிதாபிமானத்தோட இருந்த ஒரு கேப்டன் அவர்கள். அதனால நடிகர் சங்கமும் அவருக்கு எப்பவுமே கடமைப்பட்டு தான் இருக்கு.
சார், நிறைய புதுமுக கலைஞர்களுக்கு வந்து வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறதா நாங்க தொடர்ந்து செய்திகள்ல பார்த்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, 54 56 புது இயக்குநர்களை வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதை படிச்சுட்டு வர டைரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, டிஎஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ அவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்ததா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி வந்து புது கலைஞர்களையும் அறிமுகப்படுத்துவதிலையும் அவர் தான் நம்பர் 1
சார், இப்போ அவருக்கு வந்து உடல் நலத்துல பாதிப்பு இல்லைன்னா அரசியல்ல இன்னும் நல்லா பண்ணியிருக்க முடியுன்ற பேச்செல்லாம் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படின்றது என்னுடைய கருத்து. அரசியல்ல இருந்தாலும் அது எம்ஜிஆர் ஐயா தான், சினிமால இருந்தாலும் எம்ஜிஆர் ஐயா தான், பொது சேவையில இருந்தாலும் அது எம்ஜிஆர் ஐயா தான். ஸோ அவருக்கு ஈக்குவலா இருந்தவர் தான் கேப்டன் அவர்கள்.